மீண்டும் சொல்லுகிறேன், இறைவன் அனுமதித்தவற்றிலேயே கொஞ்சம் கூட அவன் விரும்பாததும் அவனுக்கு பிடிக்காததும் தலாக் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு தலாக் இல்லாத இஸ்லாமிய நெறிமுறையான வாழ்க்கையை பேணி பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
21 வயது ஆண், ஓவர் கான்பிடண்டாக இருக்கான். ஆனால் செயலில் துளி கூட இறங்குவதில்லை. யாரோட அறிவுரையும் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. அவன் வாழ்வில் வெற்றி பெறுவானா?
ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் என்கிற மன சிதைவுக்கு ஆளாகி இருக்கிறார். ரொம்ப உயர்வா நான் வானத்தையே கிழிச்சிருவேன், வைர ஊசிலேயே தச்சிருவேன். பாரதி ராஜாலாம் என்ன சினிமா எடுக்கிறார், என்கிட்ட அதை விட சிறந்த கதைகள்லாம் இருக்குது. இந்த பிரதமருக்கு அறிவே கிடையாது, நான் மட்டும் பிரதமராக இருந்தால் சூப்பராக இருக்கும், இப்போ ஒரு டீ வாங்கி கொடுக்குறியா அப்படின்னு கேட்பார். எதுவும் செய்ய மாட்டாங்க. அது ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் என்கிற மனச்சிதைவு. அதுக்கு ட்ரீட்மெண்ட் செய்தால் சரியாக போயிடும். மனோ தத்துவ சிகிச்சையாளர் இடத்துல, சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போகக்கூடாதுங்க, மூளைக்கு மருந்து தர்றவங்க கிட்ட போகக்கூடாது. மனோதத்துவ சிகிச்சையாளர் எங்களை போல இருக்கவங்க கிட்ட சிகிச்சை பெற்றால் ஒரே நாள் சிகிச்சை 1.5 மணி நேரத்தில் சரியாக போயிடும். ரைட்.
வயது 43. நான் தினமும் 10 பீடி குடிக்கிறேன். அதை குறைக்கணும்னு முயற்சிக்கிறேன். நல்ல வழி சொல்லுங்க.
குறைக்கவே வேணாங்க, விட்டுருங்க. இந்த பீடி சிகரெட் விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விடுறது, குறைச்சி குறைச்சி விடுறது, நத்திங் டூயிங். மகனை நீ அவள் தான் இன்னையோட காலின்ட்டு மெரிச்சு தள்ளிட்டு குடிக்காம இருங்க. ஒவ்வொரு முறை தூண்டும் மனசு, குடியணும் முடியாது பிழையே அப்படின்ட்டு மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா சரியா போயிடும். ஒன்னே ஒன்று பிடிச்சிட்டு விட்டுறலாம்னு நினச்சிங்கன்னா அது உங்களை குடிக்க ஆரம்பிச்சிடும். கிடையாது போ. ஒவ்வொரு முறை தூண்டும் போதும் எவ்வளோ பேர் குடிக்காம இருக்காங்க. ஒரு நண்பர் என்னை கேட்டார், சிகரெட்டு நிறைய இருக்குதே, அது என்னை தூண்டுதேன்னாரு. கடைக்காரன் இதை விட அதிகமாக வச்சுருக்கிறான், குடிச்சு நகரான், அவனே குடிக்காம தான் விற்றுக்கிட்டு இருக்கிறான். இவருக்கு இருக்கிறத பார்த்தா தூண்டுதான், யாருன்னா குடிச்சாக்கா தூண்டுதான், யாரோ என்னென்னமோ பண்றாங்க, விமானத்துக்கு தான் பறக்கிறாங்க, நீ பறக்கிறியா? அதெல்லாம் இவர் தூண்டலையாம், தம் அடிக்கிறது மட்டும் தூண்டுதான். முடியாதுன்னு சொல்லி உங்கள் மனத்தை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப சுலபங்க. If you have a desire, it will become a decision, and if it is a decision, it will be an execution. If it is a strong desire, it will become automatically a decision, and that decision will become an execution. எப்பொழுது நீங்கள் விரும்புகிறீர்களோ விட்டுவிட வேண்டும் என்று, அந்த விருப்பமே உங்களை செயல்பட வைத்துவிடும். டெசிஷன் ஆகி தீர்மானமாகி நிறைவேறிவிடும். விட்டுவிட வேண்டும் என்று முழுமையாக விரும்புங்கள். இது இன்னைக்கே இப்பவே அந்த பீடி பிடிக்கிறத அவர் விட்டுடலாம்.
ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க, வயது 28, கல்யாணத்திற்கு முன்பு வரை நன்கு உழைத்துக் கொண்டிருந்தவர் கல்யாணத்திற்கு பிறகு உழைப்பதே இல்லை, மது சூது முதலியவற்றில் பங்கு கொண்டுள்ளார். இப்படிக்கு கண்ணீருடன் மனைவி.
முடிந்தால் அவர் மனசில் இருக்கிற ஏதோ ஒரு மனச்சிதைவு இதற்கு காரணமாக இருக்கும். ஏதோ ஒரு அவநம்பிக்கை அவருக்கு வந்திருக்கிறது. அநேகமாக அது தன்னை யாரோ ஏமாற்றுகிறார்கள் என்ற எண்ணத்தின் வெளிப்பாடாக இருக்கலாம். நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கலாம். அது தவறாக கூட இருக்கலாம். அவர் சிகிச்சை அளித்தால் சரியாக போயிடுவார். அவருக்கு ஒரு மனச்சிதைவு இருக்கிறது. அவர் மனோதத்துவ நிபுணரிடத்தில் சிகிச்சை பெற வேண்டியவர், பெற்றால் சரியாக போயிடுவார். அவர் மூட் டிசார்டரில் இருக்கிறார். Mood disorder.
இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் கேட்டீங்களா, அது பீடி இல்லையா டீ குடிக்கிற பழக்கமா 40 வயசுல?
அது பீடி இல்லையா டீயா?
சரி, மொத்தமாக சொல்லு கொஸ்டின் சொல்லு.
நான் தினமும் 10 டீ குடிக்கிறேன், அதை குறைப்பதற்கு என்ன வழி கேட்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு பீடி.
ஐயோ, எனக்கு அப்பவே சந்தேகம், ஒரு பீடி பிடிக்கிற ஒரு 10 பீடியெல்லாம் பிடிக்க மாட்டாரே அப்படின்னு. கட்டுக்கட்டாக தானே பிடிப்பாங்க. சரி, டீ குடிக்கிறது விடணுன்றது ரொம்ப சுலபங்க. டீ குடிக்கிறது ஏன் குடிக்கிறோங்கிறத பார்க்கணும். காலையில் ஒரு முறை குடிக்கலாம், மாலை ஒரு முறை குடிக்கலாம். இந்த மாதிரி நண்பர்கள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டோம், எங்கே அந்த பாய் தங்கி இருக்கிறேனே நான், அந்த வீட்டு பாய் எப்போ பார்த்தாலும் டீ குடிங்க டீ குடிங்க டீ குடிங்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க எனக்கு நண்பர்கள் அப்படித்தான், டீ குடி டீ குடின்னு வற்புறுத்துறாங்க. அப்போல்லாம் கொஞ்சம் மறுத்துடலாம். டீ குடிக்கிறதுங்கிறது எதுவுமே அதிகமாக குடிக்கக்கூடாதுங்க. தண்ணி தான் குடிக்கலாம், டீ குடிக்கக்கூடாது. அதை 10 தடவை குடிக்கிறதுங்கிறது யாரோ டீ குடிக்காமல் பண்ணுறாருன்னு அர்த்தம் ஆகும். யாருக்கோ கிடைக்க வேண்டிய டீயை இவர் கொள்ளாடிச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு 10 டீ குடிக்கிறாருன்னா டீக்கே வசதி இல்லாத யாரோ 10 பேரை இவர் கொள்ளடிக்கிறாருன்னு அர்த்தம். தயவு செய்து டீ குடிக்கணும்னு தோணும் போதெல்லாம் யாருக்காவது வாங்கி கொடுங்க. ஏழை எளியவருக்கு வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் குடிக்காம இருங்க, சரியா போயிடுவீங்க.
நான் அதிகமாக குச்சி இல்லது மண் தீண்டும் பழக்கம் உள்ளது, அதை தவிர்க்க வழி சொல்லுங்கள். குச்சிங்கிறது ஸ்லேட்ல எழுதுவாங்கல்ல, காப்பீஸ், அது இல்லைன்னா மண்ணு திங்குவேன். குழந்தை வயது 8ன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒண்ணு கூட அரிசிக்காதுன்னு தெளிவாக சொல்லிடுறேன். 18 8ஆன்னு தெரியல.
அது அந்த ஒரு பழக்கம்தாங்க.
மண் திங்கிறது.
அது பெற்றோர்கள் அந்த குழந்தை கெனஸ்தட்டிக் குழந்தை, கினஸ்தட்டிக்னா தெரியுது இல்லையா? தொடு உணர்ச்சி குழந்தை. அதை தொட்டு பழகிறதுக்கு ஆள் குறைவாக இருக்கிறதுனால அந்த பழக்கத்தை அது ஏதோ ஒரு துணை தேடுது. சில குழந்தைகள் விரல சூப்பும், சில குழந்தை சாக்பீஸ் தின்னும், சில குழந்தைகள் எதையாவது கடிச்சிக்கிட்டே இருக்கும், சில குழந்தைகள் சும்மா இருக்கிற இலையெல்லாம் பீச்சு போடும். இதெல்லாம் இந்த கினஸ்தட்டிக் குழந்தைகள் சரியாக கவனிக்கப்படலைன்னா நடக்கிறது. கொஞ்சம் அதிகமாக அரவணைச்சு அன்பு காட்டினா அந்த பழக்கத்தை அது குறைச்சிக்கும். மிரட்டக்கூடாதுங்க, அந்த குழந்தைய மிரட்டியெல்லாம் விட சொல்லக்கூடாது. சாக்பீஸ் தின்ன உன்னை நான் தின்னுடுவேன் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அப்படி சில பேர் மிரட்டுவாங்க, அப்படியெல்லாம் மிரட்டக்கூடாது.
எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுவது என்ன காரணம்? கணவன் பிறரிடம் பேசினால் கூட அதை சந்தேகமாக பார்க்க தோன்றுகிறது.
இந்த 0 லெவலுக்கு கீழே வெப்பம் போச்சுன்னா தண்ணி பனிக்கட்டி ஆகிடும். தண்ணிக்கு ஓடுகிற தன்மை அது பனிக்கட்டியாக மாறிவிடும். 0 டிகிரிக்கு கீழே போச்சுன்னா பனிக்கட்டியாக மாறிவிடும். அது மாதிரி இவர்கள் 0 டிகிரிக்கு கீழாக அவர்களுக்கு அன்பு ஆகிவிட்டது என்ற அர்த்தம். அன்பு குறைய குறைய சந்தேகம் அதிகமாகும், சந்தேகம் குறைய குறைய அன்பு அதிகமாகும். எப்படி வசதின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த கேள்வி கேட்டவர்கள் சந்தேகம் வருகிறது அந்த மனைவிக்கு என்றால் அன்பு குறைந்திருக்கிறது. அன்பு இருந்தால் சந்தேகம் வராது. ஆனால் அவங்க அன்புனால தான் சந்தேகப்படுறேன்னு சும்மா வாயில சொல்லுவாங்க. அன்பு குறை இருப்பதனால் தான் சந்தேகம் வருகிறது என்பதுதான் உண்மை.
அதிகமான கேள்விகள் வந்துட்டே இருக்குது. பாவம் பெண்களும் இருக்கிறாங்க, அவங்களும் வீடுகளுக்கு சீக்கிரமா போய் சேரணும். கடைசியா ஒரே ஒரு கேள்வி, புதுசா ISLAM த்துக்கு வந்த சகோதரர் சாலைக்குமார்னு சொல்லிட்டு இப்போ சித்தின்னு இருக்கிறாங்க. இவர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க டாக்டர் கிட்ட, உங்களை பற்றி ISLAM த்திற்கு வரும் முன்னால் உள்ள நிலை, இப்போது உள்ள நிலை. இவர் புதுசா ISLAM த்துக்கு வந்த ஒரு சகோதரர்.
வருவதற்கு முன்னால்
டாக்டர், உங்களை பற்றி ISLAM த்திற்கு வரும் முன்னால் உள்ள நிலை, இப்போது உள்ள நிலை.
பெரிய நிலையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது முன்னால் இருந்தபோது எல்லாத்தையும் நான் தான் பெரிய ஆள், நான் தான் பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ எல்லாத்தையும் இறைவன் வழி நடத்துகிறான் என்று உணர்ந்து கொண்டு இருக்கிறேன். அவ்வளோதான் மாற்றம், மற்றபடிக்கு வேறு எதுவும் இல்லை. முதல்லலாம் என்ன நினைப்பேன், நான் காலையில் எழுந்து நான் விமானம் பிடித்து நான் ஏர்வாடிக்கு தூத்துக்குடி வந்து அங்கிருந்து நான் ஏர்வாடிக்கு வந்தேன் என்று நினைப்பேன். இப்போ இறைவன் வழி நடத்தி ஏர்வாடியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் இந்த இறையச்சமும் இறைவன் தான் வழி நடத்துகிறான், எது நடந்தாலும் அவன் விருப்பப்படி நடக்கிறது என்ற உணர்வு தான் எனக்கு மாறி இருக்கிறது. மற்றபடிக்கு ஆள் அதே ஆள் தான்.
ஜஸாக்கல்லாஹு ஹைரா. டாக்டர் தங்களுடைய பொன்னான நேரங்களை எங்களோட இருந்து இந்த விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே தெளிவான விளக்கங்களை தந்ததுக்கு. ஒரு சில அறிவிப்புகள். இந்த நிகழ்ச்சி இதுவரைக்கும் ஷூட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் வாணி டிவி மற்றும் ஒரு சில டிவி சேனல்கள்லையும் நம்ம ஊர்ல ரெகுலராக ஒளிபரப்பாகிட்டு இருக்கக்கூடிய இஸ்லாமிக் சேனல்.